ஹரே ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம் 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 ஹரே. மகாராஜ் கோவிந்தபுரம் கோவிந்தபுரம் மகாராஜ்.
சமச்சரண சரோஜம் சாந்திரநீலாம்புதாபம் ஜெகநிலிகிதபாணிம் மண்டனம் மண்டலானாம் தருணதுளசிமாலா கந்தரம் கஞ்சநேத்திரம் சர்வே தேவலஹாசம் விட்டலம் சிந்தயாமி. சமச்சரண சரோஜம்னு இந்த ஸ்லோகம் ஆரம்பமே பாண்டவனை பத்தி வர்ணிக்கிறது. அவர் அவருடைய திருவடியில எல்லா பக்தர்களும் சமம் அப்படின்னு தான் வந்து எல்லா மகான்களும் மங்களாசாசனம் பண்றார். ஞானேஸ்வர மகாராஜ் ஆரம்பிச்சு துகாராம் மகாராஜ், நாம்தேவ் மகாராஜ், கோரா கும்பார், எல்லா மகாரா எல்லா மகான்களும் மகாராஜ் மகாராஜ்களும் அவருடைய திருவடியில சமம், எந்த ஒரு பேதமுமே கிடையாது. அது பண்டரிபுரத்துக்கு மாத்திரம்தானா கிடையாது. நம்மளுடைய ஆசிரமத்திலையும் நம்ம பாண்டுரங்கனுக்கு எல்லாருமே சமம் தான்.
ஏய்
கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஆஷாட ஏகாதசி உற்சவம் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஏழோ எட்டுல ஆரம்பிச்சது. எட்டுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரியந்தம் நம்ம வைத்திகுப்பம் பாகவதா தான் முழுக்க வந்து நம்ம நகர சங்கீர்த்தனம் முழுக்க.
ஆஸ்தானம்
ஆமா, நம்ம ஆஸ்தானமே அவர் தான். அவர் தான் கிட்டத்தட்ட ஒரு இருபத் பதினாறாவது வருஷம் இது. பதினாறு வருஷமாக இவர்கள் தான் வந்து நம்மளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இவர்கள் பாடிதான் பகவான் பண்டு கும்பகோணத்துலேருந்தே கிளம்பின்னு இருக்கார்.
விட்டலா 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 விட்டலா
அதனால வந்து சமச்சரண சரோஜங்கிற ஆமா, இந்த சமச்சரண சரோஜங்கிற ஸ்லோகத்துக்கு நம்ம சுவாமியும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தாங்கிறதுக்கு இவாலும் ஒரு நம்ம ஆசிரமத்துல ஒரு எடுக்க எடுத்துக்காட்டு.
அந்த பாக்கியத்தை கொடுத்தது அண்ணா.
பண்டரிநாத் மகாராஜ் கி.
அண்ணா வந்து நம்ம வயிற்றுக்கு வரும்போது சின்ன பிள்ளை பன்னெண்டு மணிக்கு வந்து போயிட்டு எங்கேயோ போனவங்களை திருப்பி அழைச்சிட்டு வந்து பெரிய விஷயம், சாதாரண சாதாரண விஷயம்.
ஒரு மணிக்கு.
அந்த அன்பு அந்த அன்பு தான் இன்ன வரைக்கும் குறையல, குறையாது.
நீங்க பெரிய பெரிய விஷயத்துக்கு போக வேண்டியது, அதை கட் பண்ணிட்டு வந்தாங்க.
அது அதான் எல்லாமே அதுதான். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிட்ட இருந்து எனக்கு அனுகிரகம் பண்ணாங்க.
ரெண்டு பொண்ணு.
அப்புறம்.